Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பிளைன் பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம் வாங்க. ஈஸியான முறையில் செஞ்சிடலாம். கடாயை அடுப்பில் வச்சு 2 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அதில் மீல் மேக்கரை போட்டு கொதிக்க விட்டு பிழிஞ்சு எடுத்து வச்சுக்குவோம். இப்போ குக்கர் அடுப்பில் வச்சு 100 கிராம் ஆயில், 100 கிராம் நெய் சேர்த்து சூடான உடனேயே கொஞ்சமாக முந்திரி பருப்பு போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், லேசாக கோல்டன் கலர் வந்ததுமே எடுத்துடுவோம். இப்போ இதில் 150 கிராம் பல்லாரி வெங்காயம் சன்னமாக அறுத்து வச்சுருந்தேன், அதை இதில் சேர்த்துக்குவோம். கூடவே 4 பச்சை மிளகாய் இதையும் சேர்த்து லேசாக கோல்டன் கலர் வர வரைக்கும் வணக்குவோம். இப்போ இது நல்லா ஓரளவு வணங்கி வரும்போது நாம் பிழிஞ்சு எடுத்து வச்சுருந்த மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். அப்போ தான் இதில் நல்லா உப்பு காரம் பிடிக்கும். இது இப்படியே ஆயிலில் வணங்கட்டும். கூடவே 200 கிராம் அளவு தக்காளி இதையும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை கழுவி கட் பண்ணி வச்சுருந்ததையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே வணங்கட்டும். சிம்மிலேயே வச்சு வணக்கிக்கலாம். நல்லா வணங்கி வரும்போது இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். 50 கிராம் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதுவும் ஒரு 25 கிராம் அளவு சின்ன வெங்காயம் மிக்சியில் ஒன்றும் பாதியமாக அடித்து வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்குவோம். இதையும் எல்லாம் சேர்த்து நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறமா இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், 1/2 கிலோ ரைஸ் தான் நான் போட போகிறேன். அதுக்கு தகுந்த அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு அரை கப் அளவு தயிர் சேர்த்துக்குவோம். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கூடவே தேவையான காரத்துக்கு 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 3/4 ஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டிருக்கேன். இதுவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இந்த மாதிரி ஆயிலே எல்லாம் வணங்கும்போது பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாமே வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு விசில் விட்டு நல்லா வேக விட்டுருவோம். நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சு தக்காளி வெங்காயம் எல்லாம் மசிய வேக விட்டுருவோம். குக்கர் மூடியை போட்டு வேக விட்டுடலாம். இப்போ இது ஒரு விசில் வந்ததுக்கப்புறமா எடுத்து நம்ம ரைஸு 1/2 கிலோ ரைஸு தண்ணியில் ஒரு தடவை கழுவிட்டு அப்படியே ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை ஊற வச்சு வடித்ததை இதோட சேர்த்துக்குவோம். பாருங்கள், சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கொதி வர விட்டுடுவோம். இப்போ இந்த மாதிரி நம்ம பிரியாணி செய்யும்போது சீக்கிரமாக செஞ்சிடலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த விசில் சவுண்டு வர்றபோது வர மாதிரி இருக்கிற டைம்லேயே ஆஃப் பண்ணிடணும் ஸ்டவ்வை. பாருங்கள், இப்போ சூப்பராக ப்ளைன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஈஸி மெத்தடில் நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட அடுத்த வீடியோ பார்க்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.